ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னும் நம்ம வந்து பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Marthandam to Nagercoil போகிற மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய AUTO CITY consulting தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக passenger auto தான் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா TN 74, TN 75 local ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள ஆட்டோ தான் ரொம்ப நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே வந்து ஆட்டோ எடுக்கிற கஸ்டமருக்கு லோன் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நம்ம லைனப்பில் ஃபஸ்ட்டு பார்க்குற ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 74 local registration. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல். இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ரன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டோவோட இன்டீரியர் பற்றி பார்த்துடலாம் வாங்க. ஆட்டோவோட ரியர் சைட் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க. உட்காந்து போகிறது ரொம்பவும் கம்ஃபர்ட்டாகவே இருக்கும். டாப் அப்போசர்லாம் பாருங்க, ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த ஆட்டோக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1,80,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நம்ம லைனப்பில் அடுத்து பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 74 local registration, single owner கண்டிஷனில் இருக்கிற ஆட்டோ இது. இந்த ஆட்டோவோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020. இதோட டீசல் இன்ஜின். இதோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2024 அக்டோபர் வரைக்கும் லைவ்ல இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2024 நவம்பர் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த ஆட்டோ இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 64,000 வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ஆட்டோவோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல தான் இருக்குது. இதோட சீட் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் குஷன் தான் இந்த வண்டிக்கும் போட்டிருக்காங்க. பார்க்குறவங்களுக்கே தெரியும். டாப் அப்போசரியும் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது.
இந்த ஆட்டோக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்ட்ரேஷன் பண்ண ஆட்டோ தான். வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். வாங்க இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 75 Marthandam registration உள்ள ஆட்டோ. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் ரன் பண்ணியிருக்காங்க. ஆட்டோவோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. லைவாக பார்க்குற உங்களுக்கே தெரியும். சீட்டு பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க இந்த வண்டியிலையும். ஆட்டோவோட ரியரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பயோனியர் ஸ்பீக்கர் வந்து மாட்டி வச்சிருக்காங்க. ஆடியோ குவாலிட்டியும் கேட்க நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாப் அப்போசரும் நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆட்டோவோட டாப் அப்போசரில் பார்த்தீங்கன்னா LED லைட்லாம் அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க. ஆட்டோவோட ரியர் சைடில் பார்த்தீங்கன்னா டாடா சுமோவோட ரியர் டோர் திறக்கிற மாதிரிலாம் அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவும் ரொம்பவும் நல்லாவே இருக்குது. அதுக்குள்ளேயும் ரொம்பவும் அதிகமான லக்கேஜ் எல்லாம் கேரி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆட்டோக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். இந்த வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீல் உள்ள தொட்டி ஆட்டோ தான். இந்த ஆட்டோவோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த வண்டியை ட்ரை பண்ணியிருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டோவோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த ஆட்டோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2024 லாஸ்ட் வரைக்கும் லைவ்ல இருக்கும். அதே மாதிரி எஃப்சியும் 2024 லாஸ்ட் வரைக்கும் லைவ்ல இருக்கும்.
இந்த ஆட்டோக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவை பாருங்க, ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம லைனப்பில் அடுத்த பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு Passenger auto தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ஆட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 75 Marthandam ஆர்டிஓவில் தான் இந்த வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டோ இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 30,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் வரைக்கும் லைவ்ல இருக்கும். ரியர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டோர் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அதிகமான லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்காக. ஃபைனலாக இந்த ஆட்டோவுக்கு கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ஆட்டோ இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த ஆட்டோவோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
இந்த ஆட்டோவுக்கு ஓனர் கோட் பண்ண ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,70,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2018 டு 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனது. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்காங்க. இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல்ட்ரேஷன் பண்ணது. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இன்டீரியர் சீட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள எல்இடி டிஸ்பிளேயும் வச்சுருக்காங்க. இந்த ஆட்டோவுக்கு இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ஆட்டோ டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 50,000 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். இந்த ஆட்டோவுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,70,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவை வரவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்க போகிற ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2013 மாடல். இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டியை போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துக்கலாம். ரொம்ப நீட்டான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ஆட்டோக்கு இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,05,000 வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோட்டோ உங்களை நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த ஷாப் இப்போ இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Nagercoil to Marthandam போகிற ரோட்டில் Chirayankuzhi சொல்லி ஊரில் அந்த ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப்போட ஓனர் மிஸ்டர் சல்மான், அவரோட கான்டாக்ட் நம்பர் தான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நாம பேசுகிற ரேட்லேருந்து எல்லாமே நெகோஷியேட் பண்ணி தரேனே சொல்லியிருக்காரு. வண்டி தேவைப்படுறவங்க அவரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.